Thamburan Rishabananthar சுவாமிகள் malaysia ஜோஹர் வரும் தேதி பிப்ரவரி ஏழு முதல் பத்து வரை. தம்பிரான் ரிஷபானந்த சுவாமிகள் கோலாலம்பூர் வரும் தேதி பிப்ரவரி பனிரெண்டு முதல் பதினைந்து வரை. மலேசியாவில் முன்னோர்களுக்கு thithi கொடுக்கும் நிகழ்வு பிப்ரவரி பதினாறாம் தேதி.
பிப்ரவரி மாதம் ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து நான்கு நாட்களும் ஜொகூரில் ஜாதகம் பார்க்க இருக்கிறோம். பன்னிரெண்டாம் தேதியிலேருந்து பதினைந்தாம் தேதி வரைக்கும் கேஎல்ல நம்ம ஜாதகம் பார்க்குறோம். முன்னோர்களுக்கு திதிதர்ப்பண காரியங்கள் செய்வதற்கு நம்ம பூச்சோங்க பக்கத்தில் ஒரு சிவன் கோயிலில் எல்லா ஏற்பாடுகளும் சிறப்பாக செய்திருக்கிறோம். பதினொன்றாம் தேதி தைப்பூசம் மலேசியாவில் அங்கே சந்திக்கணும்னு நினைக்கிறவங்க வாங்க. நான் அங்கே பத்து மலையில் இருப்பேன். கோட்டுமலை விநாயகர் கோயிலில் சாமி கும்பிட்டு பத்து மலையில் தைப்பூசம் சிறப்பாக கொண்டாட இருக்கிறோம். பிரசாதம் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கவர்லையும் விபூதி பிரசாதமாக போட்டு வரக்கூடிய அன்பர்கள் அனைவருக்கும் நம்முடைய விபூதி பிரசாதம் கொடுக்குறோம். இது வந்து நம்மளுடன் இணைந்து த இந்து குழுமம் அவர்கள் நம்மளோட இணைந்திருக்கிறார்கள். அது வந்து ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்னா பரசுராமர் கோயில் தான். எள்ளு, சந்தனம், பூவு, தர்ப்ப, வாழை இலை, அரிசி சாதம். முன்னோர்கள் யார் என்று தெரியவில்லை, குலதெய்வம் யார் என்று தெரியவில்லை அப்படின்னு என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் உங்களுக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றம் கொடுப்பதற்கு இது ஒரு அற்புதமான ஒரு வழி. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வரக்கூடிய பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதியிலிருந்து நம்ம வந்து மலேசியாவில் ஜாதகம் பார்க்க இருக்கிறோம். பிப்ரவரி மாதம் ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து நான்கு நாட்களும் ஜொகூரில் ஜாதகம் பார்க்க இருக்கிறோம். அங்கே ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு contact பண்ணுங்கள். அங்கே வந்து ஜெயமலர் அவர்கள் எல்லா ஏற்பாடும் செய்ய இருக்கிறாங்க ஜொகூர் பாரில். நம்ம வந்து இந்த நான்கு நாட்களும் அங்கே பார்க்குறோம். பதினொன்றாம் தேதி தைப்பூசத்தில் கலந்துக்கிருக்கிறோம். பதினொன்றாம் தேதி தைப்பூசம் நம்ம பத்துமலை முருகன் கோவிலில் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் விபூதி கவர் அடிச்சிருக்கோம். அதில் வந்து பிரசாதம் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கவர்லையும் விபூதி பிரசாதமாக போட்டு வரக்கூடிய அன்பர்கள் அனைவருக்கும் நம்முடைய விபூதி பிரசாதம் கொடுக்குறோம். இது வந்து நம்மளுடன் இணைந்து த இந்து குழுமம் அவர்கள் நம்மளோடு இணைந்திருக்கிறார்கள். திரு வம்சி அவர்கள் நம்மளோடு இணைந்திருக்கிறார்கள். அந்த ஒரு நிகழ்வு பதினொன்றாம் தேதி தைப்பூசம் மலேசியாவில் அங்கே சந்திக்கணும்னு நினைக்கிறவங்க வாங்க. நான் அங்கே பத்து மலையில் இருப்பேன். கோட்டுமலை விநாயகர் கோயிலில் சாமி கும்பிட்டு பத்து மலையில் தைப்பூசம் சிறப்பாக கொண்டாட இருக்கிறோம். பன்னிரெண்டாம் தேதியிலேருந்து பதினைந்தாம் தேதி வரைக்கும் கேஎல்ல நம்ம ஜாதகம் பார்க்குறோம். ஸோ கேஎல்ல வந்து பார்த்திங்கன்னா இஎஸ்டி ஹோட்டலில் நம்ம வந்து ஜாதகம் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா திரு சத்யா அவர்கள் எல்லா ஏற்பாடும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சத்யாவோட நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் சத்யான்னு போட்டு சத்யா நம்பர் கொடுத்துட்றோம், ஜெயமலர்னு போட்டு ஜெயமலர் நம்பர் கொடுத்துட்றோம். நீங்கள் வந்து யாருக்கு நீங்கள் எந்த ஏரியாவில் ஜாதகம் பார்க்கணுமோ நீங்கள் வந்து அவங்கள தொடர்பு கொண்டு அவங்கக்கிட்ட நீங்கள் அப்பாயின்மெண்ட்ஸ் வாங்கிக்கலாம். ஸோ அங்கே பார்க்கணும்னு நினைக்கிறவங்க, ஏற்கனவே பார்த்தவங்க அவங்கள தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்ஸ் அவங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. பதினாறாம் தேதி ஒரு மிக சிறப்பான ஒரு நிகழ்வு ஒன்று நடைபெற இருக்கிறது. பிப்ரவரி மாதம் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சங்கடகர சதுர்த்தி அன்று முன்னோர்களுக்கு திதிதர்ப்பண காரியங்கள் செய்வதற்கு நம்ம பூச்சோங்க பக்கத்தில் ஒரு சிவன் கோயிலில் எல்லா ஏற்பாடுகளும் சிறப்பாக செய்திருக்கிறோம். கிட்டத்தட்ட நம்ம நிறைய பேர்த்துக்கு கோயில் கொடுத்துருக்குறோம். அதில் வந்து பரசுராமர் கோயிலுக்கு நிறைய பேர்த்தால வர முடியல, அங்கேருந்து ஃப்ளைட் டிக்கெட் போட்டு வர முடியல. ஒரு சிலருக்கு நாட்டை விட்டு வெளியேற முடியாத சூழ்நிலை, ஒரு சிலருக்கு பொருளாதார சூழ்நிலை, இல்லை இயற்கை தடுக்கிறது, இந்த மாதிரி நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்டிருக்கிறீங்க. அங்கேருந்து இங்கே கேரளா வரைக்கும் வர முடியலையே, என்ன சாமி பண்ணுறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. இப்போ நான் என்ன பண்ணிட்டேன்னா, கேரளாவிலேருந்தே நம்ம ஆலய அர்ச்சகர்களை அழைத்து கொண்டு வந்து நம்ம சிறப்பாக அங்கே பரசுராமருடைய படம் வைத்து பரசுராமர் கோயிலில் என்ன முறைப்படி நடக்குமோ அதே முறைப்படி malaysia வில் நம்ம பூச்சவங்களில் இருக்கிற சிவன் கோவிலில் நம்ம வந்து முன்னோர்களுக்கு திதிதர்ப்பண காரியங்கள் செய்வதற்கு உண்டான ஏற்பாடுகளை சிறப்பாக பண்ணியிருக்கிறோம். பரசுராமர் கோயிலுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறவங்க பரசுராமர் கோயிலுக்கு வந்துருங்க. வாய்ப்பு இல்லை நம்ம வந்து அங்கேயே கலந்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து அங்கே வந்து கலந்துக்கலாம். முன்னோர்களுக்கு திதிதர்ப்பண காரியங்கள் செய்யும் முறை தெரியாமல் அல்லது சரியாக செய்யாமல் வாழ்க்கையில் பல சிரமங்கள் பல கஷ்டங்களில் இருக்கிற பல குடும்பங்களை நான் பார்க்குறேன். குழந்தைகள் சரியாக வேலைக்கு போகல, இப்போ சரியாக வீட்டுக்கு வரல, ரொம்ப சிரமப்படுத்துகிறாங்க, சரியாக படிக்க மாட்றாங்க, சரியாக தொழில் அமைய மாட்டேங்குது, திருமணம் அமையவில்லை, முப்பத்தைந்து முப்பத்தாறு வயதை தாண்டி திருமணம் அமையவில்லை. இவர்கள் எல்லாருக்குமே நாம் சொல்வது முன்னோர்களுக்கு திதிதர்ப்பண காரியங்கள் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். ஆனால் இதை எல்லாராலும் செய்ய முடியல. அதுக்கு பொருளாதாரம், ஏன்னா இந்தியாவுக்கு ஃப்ளைட் எடுத்து வரணும், இந்த மாதிரி நிறைய சிரமங்கள் இருக்குது. அதை தாண்டியும் நிறைய பேர் வந்திருக்கீங்க பரசுராமர் கோயிலுக்கு. எனக்கு அது ரொம்ப மகிழ்ச்சி. அது வந்து ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்னா பரசுராமர் கோயில் தான், அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஆனால் வர முடியாத அன்பர்களுக்கு நாம் ஒரு ஏற்பாடு செய்யலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஆகம விதிப்படி அங்கே வந்து நடக்கும். அரிசி சாப்பாடு பிண்டம் வைத்து அங்கே வந்து எல்லா முறைப்படி உங்கள் முன்னோர்களுக்கு தீர்த்தர்ப்பண காரியங்கள் செய். இது வரைக்கும் வாழ்க்கையில் இந்த மாதிரி ஒரு தீர்த்தர்ப்பண காரியத்தை நீங்கள் செய்திருக்கவும் மாட்டீர்கள், கலந்து கொண்டிருக்கவும் மாட்டீர்கள். அந்த மாதிரி ஒரு முறை இந்த முறை malaysia வில் பண்ண இருக்கிறோம். ஏன்னா இவ்வளோ தூரம் பயணிக்க முடியாத அன்பர்களுக்காக இந்த சிறப்பு ஏற்பாடுகள் அங்கே செய்யப்பட்டிருக்கிறது. அதனால் இந்த நிகழ்வுக்கு திரு சக்தியா அவர்கள் முன்னின்று இதை நடத்துகிறாங்க.
அவங்களோட ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம். கேஎல் அப்பாயின்மெண்ட்டுக்கும் அவர் நம்பர் தான் கொடுத்துருப்பேன், இந்த நிகழ்வுக்கும் அவர் நம்பர் தான் கொடுத்துருப்பேன். நீங்கள் வந்து ஒரு பதினாலாம் தேதிக்குள்ளே புக் பண்ணிட்டீங்கன்னா தான் பதினாறாம் தேதி எத்தனை பேர் அதுக்குண்டான ஏற்பாடுகள் எல்லாம் செய்ய முடியும். நீங்கள் எந்த பொருளும் வாங்கிட்டு வர வேண்டியதில்லை. எள்ளு, சந்தனம், பூவு, தர்ப்ப, வாழை இலை, அரிசி சாதம் உள்ளிட்ட அனைத்து பொருட்களும் அங்கேயே நான் ஏற்பாடு செய்யப்படும். நீங்கள் வந்தால் மட்டும் போதும். அதுக்கு உண்டான கட்டணம் என்னென்னு சத்யாவுக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா அவர் வந்து உங்களுக்கு தெளிவாக சொல்வார். ஸோ பூச்சவங்களை பெருசாக ஒன்றும் உங்களுக்கு கட்டணம் உங்களை பாதிக்கும் அளவுக்கு இருக்காது. அதனால் அந்த கட்டணம் வந்து சத்யா வந்து உங்களுக்கு சொல்வார். நீங்கள் வந்து பூச்சவங்களை வந்து கலந்துக்கலாம். ஸோ பூச்சவங்களை மட்டும்தான் இப்போதைக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இது தேவைப்பட்டால் பிற்காலத்தில் பார்க்கலாம், வெளியில் ஏற்பாடு பண்ண முடியுமா அப்படிங்கிறத பார்க்கலாம். அவங்க சிவன் கோயிலில் நம்ம மீது ரொம்ப ஆர்வம் எடுத்து நீங்கள் வாங்க சாமி, நீங்கள் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இடத்தோட லொக்கேஷன் சத்யா வந்து உங்களுக்கு அனுப்பிச்சிருவார். நீங்கள் malaysia வில் எந்த எங்கே இருந்தாலும் அங்கே வந்துடலாம். இடத்தோட லொக்கேஷன் அனுப்பிச்சிருவார். உங்களுக்கான பேங்க் டீட்டெயில்ஸு, malaysia வோட பேங்க் டீட்டெயில்ஸே உங்களுக்கு அனுப்பிச்சிருவார். நீங்கள் அவர்கிட்டயே பேமெண்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எத்தனை மணிக்கு வரணுங்கிறதையும் சொல்லிடுவார். ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக சிறப்பு ஏற்பாடுகள் நடைபெறும். ஒரு குடும்பத்தில் நாலு பேர் இருக்கோம் சாமி, ஒரு குடும்பத்தில் அஞ்சு பேர் இருக்கோம், நாங்கள் எப்படி பண்ணுறது அப்படின்னா அதற்கு உண்டான விஷயங்களும் சத்யா வந்து உங்களுக்கு ஃபோனில் சொல்லுவார். நீங்கள் எத்தனை பேர் பண்ணணும் அப்படின்னு அவருக்கு ஃபோன் பண்ணி அவர்கிட்ட பேசுனீங்கன்னா அதுக்கு உண்டான ஏற்பாடுகள் எல்லாம் செய்வார். நான் முன்னின்று இதை நடத்தி வைக்க இருக்கிறேன். எம்பெருமான் நம்ம கருணையில் நம்ம முன்னாடி நின்று இதை சிறப்பாக பண்ணி வைக்க இருக்கிறோம். உங்கள் முன்னோர்கள் ஆன்மா சாந்தி அடைந்து உங்கள் முன்னோர்களுக்கு உணவு கிடைத்து, முன்னோர்கள் யார் என்று தெரியவில்லை, குலதெய்வம் யார் என்று தெரியவில்லை அப்படின்னு என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அதெல்லாம் சால்வ் ஆகி உங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம் கொடுப்பதற்கு இது ஒரு அற்புதமான ஒரு வழி. இந்த வழியை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒன்றும் பெரிய செலவு இருக்காது. ஆனால் மூர்த்தி சிறுசாக இருக்கும், ஆனால் கீர்த்தி ரொம்ப பெரிதாக இருக்கும். இதுவரை நீங்கள் சந்தித்திராத ஒரு மிகப்பெரிய அற்புதமான மாற்றம், இதுவரை நீங்கள் செய்திராத ஒரு thithi. பரசுராமர் கோயிலுக்கு வந்து பண்ணவங்களுக்கு மட்டும்தான் அந்த திதியோட வேல்யூ என்னன்னு தெரியும். அதை எப்படி பண்ணுறாங்க, அதோட வேல்யூ என்ன அப்படிங்கிறது தெரியும். அதே முடிஞ்ச அளவுக்கு அதே வேல்யூவோட நாங்கள் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறோம். பரசுராமரை முன்னிறுத்தி தான் இது அங்கே நடக்கும். thithi அப்படின்னாலே அது பரசுராமர் சம்பந்தப்பட்டது தான். அதனால் நம்ம malaysia வில் சந்திப்போம். நீங்கள் தேவைப்படுறவங்க இந்த நம்பரில் புக் பண்ணிக்கங்க. வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு புக் பண்ணிவிட்டு நீங்கள் அங்கே வாங்க. எல்லா ஏற்பாடுகளும் சிறப்பாக ஏற்பாடு செய்து வைக்கிறோம். மிக சிறப்பாக உங்கள் முன்னோர்கள் ஆன்மா சாந்தி அடைந்து நீங்கள் மகிழ்ச்சியாக இருந்து உங்கள் வாழ்க்கையில் வளமே பெருக என் அப்பன் சொக்கநாதன் அருள் புரிவாராக. நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabananthar.